செங்கடலில் ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக சரக்கு கப்பல் ஒன்றை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்கி மூழ்கடித்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கான காரணங்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
எட்டர்னிட்டி சி என அழைக்கப்பட்ட சரக்கு கப்பல் ஒன்று இஸ்ரேலை நோக்கி சென்ற ஒரே காரணத்திற்காக ஹவுதி கிளர்ச்சி படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்டு கடலிலேயே மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக கப்பலை மூழ்கடித்துள்ளது ஹவுதி படை. இதற்கு முன்னதாக மேஜிக் சீஸ் என்ற கப்பலை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் தாக்குதல் மூலம் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மூழ்கடித்தனர். ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பாலஸ்தீனத்தில் அமைந்திருக்கும் துறைமுகங்களுக்குள் நுழைய விதிக்கப்பட்டிருக்கும் தடையை மீறி இந்த கப்பல்கள் வந்ததாலேயே தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறுகிறது ஹவுதி தரப்பு. 2023-ஆம் ஆண்டு நவம்பர் துவங்கி ஹவுதி படையினர் இதுவரை 70 வர்த்தக கப்பல்களை ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் சிறு படகுகள் மூலம் தாக்கியுள்ளது. இந்த தாக்குதல்கள் பெரும்பாலும் செங்கடல் மற்றும் ஏதென் வளைகுடா பகுதிகளில் நடைபெற்றது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே காசாவில் நடக்கும் போரில் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக ஹவுதி படையினர் தெரிவிக்கின்றனர். ஏமன் மீது வான்வழி தாக்குதல் நடத்திய இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகளுக்கு சொந்தமான கப்பல்கள் மீது மட்டுமே தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்று ஹவுதி படையினர் தெரிவித்தாலும் அது உண்மைக்கு புறம்பானதே என்கிறது ஐரோப்பிய ஒன்றியங்கள். மேஜிக் சீஸ் மற்றும் எட்டர்னிட்டி சி கப்பல்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அமெரிக்க உள்துறை அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஈரானின் ஆதரவை பெற்ற ஹவுதி படையினரால் கடற்பயணத்திற்கான சுதந்திரம், பிராந்திய பொருளாதாரம் மற்றும் கடல் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற தாக்குதல்களால் கப்பல்களில் பணியாற்றும் அப்பாவி ஊழியர்களும் உள்ளூர் பொதுமக்களுமே பாதிக்கப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.